வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரை. கடற்கரையில் பக்தர்கள் புனித நீராடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், கடற்கரையில் பக்தர்கள் புனித நீராடுறதுக்கு தானே வருவாங்க ப்ரோ, இதில் என்ன இருக்குது அப்படின்னு. இந்த வீடியோவை நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் நான் எதுக்காக இந்த பதிவை போடுறேன்னு. திருச்செந்தூர் முருகன் கோவில் கடற்கரையில் பக்தர்களின் பாதுகாப்புக்காக ஒரு பாலில் நெட்டு மாதிரி போட்டு ஒரு பார்டர் லைன் போட்டு வச்சிருப்பாங்க. அதாவது அந்த பார்டர் லைனை தாண்டி போய் யாரும் குளிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நானும் இந்த வீடியோ எடுக்கும்போது இந்த லாஸ்ட்டில் தெரியுது பாருங்க, அதுதான் பார்டர் லைன். உங்களுக்கும் அப்படி தான் தோணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா ஜூம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, அந்த பார்டர் லைனோட சேர்த்து ரெண்டு நபர்கள் அங்கே குளிச்சுக்கிட்டு இருக்குது. இதில் நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கடற்கரைக்கும் அந்த பார்டர் லைனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100ல இருந்து 150 மீட்டர் டிஸ்டன்ஸாவது இருக்கும். புனித நீராடக்கூடிய பக்தர்கள் அந்த சைடு போய் ஆழமான பகுதிகளில் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கோவில் நிர்வாகத்திலிருந்து இப்படி ஒரு பார்டர் லைன் போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் புனித நீராடுறதுக்கு வரக்கூடிய ஒரு சில பக்தர்கள் அதையும் தாண்டி அந்த பார்டர் லைன் தாண்டி போய் குளிக்கிறீங்க. இது வந்து உண்மையிலே ஒரு ஆபத்தான செயல். இதை வந்து பண்ணாதீங்க யாருமே. அதாவது மற்ற பக்தர்கள் குளிக்கிற இடத்துக்கும் இவங்க குளிக்கிற இடத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டராவது டிஸ்டன்ஸ் இருக்கும். நீங்கள் கரையில இருந்து அவ்வளோ தூரம் போய் குளிக்கும் போது திடீர்னு அங்கே ஒரு மூச்சு திணறலோ இல்லை வேற ஏதோ அசம்பாவிதங்கள் நடந்துட்டு அப்படின்னா கரையில இருந்து ரெஸ்கியூ டீம் உங்களை வந்து காப்பாற்றுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5ல இருந்து 10 நிமிஷமாவது ஆகும். அதுக்குள்ள அங்கே என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ உங்களை பார்த்து மற்ற பக்தர்களும் வருவாங்க. தேவையில்லாம இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்காதீங்க. தெரியாத இடங்கள்ல குளிக்கும் போது சேஃபாக குளிங்க மக்களே. Prevention is better than cure, அதாவது வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு ஒரு பழமொழி உண்டு. அதை மனசில் வச்சுக்கிட்டா எல்லாமே நல்லதாக நடக்கும்.